முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உயிரான துணை தன் நெருங்கிய நண்பரிடம் உன்னை பற்றி பேசினார் தங்கமே. ஆனால் அதில் இந்த வார்த்தையை கூறும் பொழுது கண் கலங்கி விட்டார். உன்னை யார் கேவலப்படுத்தினாலும் புறக்கணித்தாலும் அதனால் உன்னுடைய மதிப்பு எப்போதும் குறையாது தங்கமே. காலம் என்பது என் கையில் இருக்கும் சக்கரம், அது எப்படி வேண்டுமானாலும் மாறும். இன்று தனிமையிலும் துன்பத்திலும் இருப்பவர்கள் நாளை உலகையே உலுக்கி நிற்பவர்கள் ஆகிறார்கள். அதனால் உன் மனம் தளர வேண்டாம். உன்னை யாரும் மதிக்காவிட்டாலும் என் பார்வையில் நீ மிக பெரிய பிள்ளை. உன் நேரம் வரும். அந்த நேரத்தில் உன் ஒளி உலகையே கவர்ந்துவிடும். அதற்கான நாள் வெகு தொலைவில் இல்லை பிள்ளையே, மிக அருகில் இருக்கின்றது. உன்னை பிரிந்து சென்ற உன்னுடைய துணை தன் நெருங்கிய நண்பரிடம் உன்னை பற்றியே பேசிக்கொண்டு இருக்கின்றார். நானும் என்னுடைய துணையும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம். எங்களுக்குள் சின்ன சின்ன சண்டைகள் அவ்வப்போது வந்தாலும் சமரசனம் உடனே ஆகிவிட்டது. அதேபோல் என்னுடைய துணையும் உடனே சமாதானம் செய்து விடுவாள். ஆனால் ஒரு கட்டத்தில் சின்ன சண்டைகள் கூட நாளடைவில் எங்கள் இருவருக்கும் பெரியதாக ஆரம்பித்து விட்டது. என்னுடைய துணை அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் பேச்சை கேட்டுக்கொண்டு என்னிடம் சண்டை போட ஆரம்பித்து விட்டாள். அதனால் ஒரு கட்டத்தில் நாங்கள் பிரிய வேண்டிய நிலைமை ஏற்பட்டு விட்டது. ஆனால் என்னை உயிராக நேசிக்கும் அவளை பிரிந்து என்னால் இருக்கவே முடியவில்லை. அவள் என்ன செய்தாலும் அவளை விட்டு நான் விலக மாட்டேன் என்று சத்தியம் கூட செய்து இருக்கின்றேன். ஆனால் காலம் எங்களை பிரித்து வைத்து இருக்கின்றது நண்பா. இதற்கு நான் என்ன தீர்வு காண்பேன் என்று அவரிடம் போதே உன்னுடைய உயிரான துணை கண் கலங்கி விட்டார் தங்கமே. அவரை பார்க்கவே எனக்கே கஷ்டமாகத்தான் இருந்தது. இந்த அளவிற்கு என்னுடைய பிள்ளையின் மேல் பாசம் வைத்திருக்கும் அந்த நபரை நீ ஒரு நாளும் விட்டு விடாதே தங்கமே.
உன் மௌனம், உன் வலி, உன் கண்ணீர் எல்லாம் எனக்கு தெரியும். உன்னை விட்டு பிரியாத உறவு உன்னுடைய துணை மட்டும்தான். உன் மனதை துன்பப்பட வைத்த காரணங்கள் எல்லாம் என்னுடைய சோதனைகள் தான். நிச்சயம் அவை உன்னை வலிமையாக்கும். இனி ஒரு நாளும் நீ தனியாக இருக்க வேண்டாம் பிள்ளையே. உன் துணையுடன் சேர்ந்து சந்தோஷமாக நீ இருக்க போகின்றாய். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.